Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
ஆடிப்பூரம் நைவேத்தியமான விசேஷமான அக்கார வடிசல், அது கூடவே சில பேர் அவல் புட்டும் பண்ணுவா, அதுதான் காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கார வடிசல் பண்ணுறதுக்கு பேனில் வரட்டரிசியாக சின்ன டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை கைவிடாமல் கிளறி கலர் லைட்டாக மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவு பயத்தம்பருப்பு எடுத்து அதையும் கொஞ்சம் பொன் வறுவலாக வறுத்து இந்த அரிசி கூடவே சேர்த்து ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அரிசியும் பருப்பும் எவ்வளோ எடுத்தோமோ அதில் மூணு அளவு பங்கு பால் எடுத்துக்கிறேன். மொத்தமாக ஆறு பங்கு பால் வேணும். இப்போ மூணு பங்கு பால் சேர்த்து இதை அப்படியே குக்கரில் வச்சு ஒரு நல்ல குழஞ்சி வேகிற அளவுக்கு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை லேசாக அப்படி மசிச்சு விட்டுட்டு இப்போது மூணு பங்கு பால் கொதிக்க வச்சுருக்கேன்.
மூணு பங்கு பால் கொதிக்க விட்டுருக்கேன்.
ஏற்கனவே மூணு பங்கு பால் விட்டு வேக வச்சாச்சு. இப்போது இந்த வெந்த அரிசி பருப்பை இதில் சேர்த்து நல்லாவே குழைய விட்டு வேக விடணும். இந்த பாலில் இது இன்னும் அஞ்சு நிமிஷம் கூட நல்லா குழைய வேகட்டும். நல்லா ஜோராக குழஞ்சி வெந்தாச்சு. இப்போ இதுக்கு வெல்லம் சேர்க்கணும். அரிசி பருப்பு எடுத்த அளவுக்கு நான் மூணு பங்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்ல வெல்லம், இதில் குப்பையெல்லாம் இல்லை. குப்பையெல்லாம் இருந்ததுன்னா கரையை விட்டு வடிகட்டிட்டு இதில் சேர்த்து கொஞ்சம் கூடி வரட்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மேலேயே இது நல்லா வரலட்டும். அரிசி எடுத்த அளவுக்கு தான் இதுக்கு நெய் விடணும். இப்போது பாதி நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். இந்த நெய்யும் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. பேலன்ஸ் நெய்யையும் விட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கூட கிளறிக்கலாம். இந்த நெய்யையும் விட்டுட்டு இது கூடவே ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது கூடவே பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்தா இதில் கசப்பு வந்துடும். இப்போ இதை நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சூப்பரான அக்கார வடிசல் ரெடியாக எடுத்து இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு சேர்த்து லேசாக வறுப்பட்டதும் இது கூடவே கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு சேர்த்துக்கிறேன். இந்த கிஸ்மிஸ்ஸு பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இதை இந்த அக்கார வடிசலில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான அக்கார வடிசல் ரெடி. கோவில் பிரசாதம் மாதிரி கம கமன்னு மணக்கிற அக்கார வடிசல் ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும் இது. பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கே தனி மணம்தான். இது கண்டிப்பாக பச்சை கற்பூரம் சேர்க்கணும், அப்போ தான் இது ரொம்ப ஜோராக இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. அடுத்து அவல் புட்டுக்கு ஒரு கப்பு அவலை ட்ரை ரோஸ்ட்டாக கைவிடாமல் கிளறி லைட்டாக கலர் மாறணும், பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு இதை வறுத்துட்டு மிக்சியில் சேர்த்துக்கிறேன். சூடு ஆறினதும் இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பிகினர்ஸ்லான்னா இந்த பொடிச்ச அவலை அளந்துட்டு அதில் ஒரு பங்கு வெல்லம் சேர்த்துக்கலாம், பொடி வெல்லம்.
அரை டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இதில் ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்து இந்த கொதித்த தண்ணியை இந்த வறுத்த அவல் பொடியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கேசரோலில் போட்டு கொதிக்க கொதிக்க வெந்நீர் விட்டு மூடி வைக்கும்போது அதுலேயே வெந்துடும். பாருங்க, அஞ்சு நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்க்கும்போது சூப்பராக வெந்திருக்கும். இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு மேலாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நெய்யை நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி கேஸ்ரோல் மூடி வச்சுட்டா போதும். இப்போ வெல்லத்து பாகு வச்சுக்கலாம். அவல் எடுத்த அளவுக்கு முக்கால் பங்கு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். பொடினா கரெக்டாக பொடி அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போது இது இந்த மாதிரி கரையை விட்டு பாகு பதம் பார்க்கலாம். இந்த மாதிரி உருட்டுற பதம் வந்துடுது. இது போதும். இதுக்கு தக்காளி பாகுன்னு சொல்லுவான். இப்போ பாகு ரெடியாக எடுத்து இந்த கலந்து வச்சுருக்கிற அவல் புட்டில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி திருப்பி மூடி வச்சா அவல் புட்டு ரெடி ஆகிடும். நல்லா சொத சொதன்னு தான் இருக்கும். திருப்பி மூடி வச்சுட்டு
அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தால் நல்லா உதிர் உதிராக இருக்கும்.
நெய்யில் முந்திரி பருப்பு பல்லு பல்லாக நறுக்கின தேங்காயை வறுத்து இதில் சேர்த்தாச்சு. நம்ம சூப்பரான மணல் மணலாக அவல் புட்டு ரெடியாக எடுத்து பாருங்க. எவ்வளோ ஜோராக உதிர்ந்துடுத்து இல்லையா? ஜோராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு பண்ணிடலாம். விதின் டென் மினிட்ஸில் புட்டு ரெடி ஆகிடும். வியூவர்ஸ், இந்த ஆடி பூரத்துக்கு இந்த ஈஸியான அவல் புட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.